அதிதிகள் அனைவரையும் வருக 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 என அன்போடு வரவேற்கின்றோம். கிழக்கிலே பெரும் சமராக வர்ணிக்கப்படுகின்ற பொன் அணிகளின் சமர் மகுடம் சூட்டும் போட்டி நிகழ்விலே கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அமைப்பினுடைய மாகாண சபை உறுப்பினரும் கல்வி, தகவல் தொழில்நுட்பம், பாலர் பாடசாலை கல்வி, விளையாட்டு, கலாச்சாரம், அலுவல்கள் இருக்கின்றார். கிழக்கு பல்கலைக்கழகத்துடைய மருத்துவ கூடத்தினுடைய பீடாதிபதி டாக்டர் கே டி.
நினைக்கிறோம், அது எண்ணங்களாக மாறுகிறது. அந்த எண்ணங்கள் செயலாக மாறுகிறது பின்பு. ஆகையால் நாம் மிக கவனமாக நினைக்க வேண்டும். நாம் என்ன நினைக்கிறோம் என்பதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். நல்லவற்றையே நினைத்தால் நல்ல எண்ணங்கள் வரும். நல்ல எண்ணங்கள் வந்தால் நல்ல காரியங்கள் செய்யலாம். இதற்கு ஒரு உதாரணம் சொல்கிறார் சுவாமி விவேகானந்தர். சிலந்தி வலையினுடைய ஒரு இலை எடுத்துக்கொண்டால் அது எவ்வளவு மென்மையானது. அதே மென்மையான ஒரு அந்த சிலந்தி வலையுடைய இலை ஹை வெலாசிட்டி, மிக வேகமாக ஒரு இதை வச்சு கட்டி சுத்தி சுத்தினால் அந்த இலை, அதாவது அந்த சிலந்தி வலையினுடைய ஒரு இலை வேகமாக வச்சு சுத்தி கட்டி ஒரு இதில் வைத்து கட்டி சுத்தினால் அது மரங்களிலே மிக பலமான மரம் என்று கூற மரம் என்று கூறப்படுகின்ற ஓக் ட்ரீ, அதை கூட வெட்டக்கூடிய சக்தி அதற்கு கிடைக்கும் என்கிறார். அதாவது இதிலிருந்து என்ன சொல்கிறேன் என்றால், நாம் வெறும் சாதாரணமாக சில எண்ண சில விஷயங்களை எண்ணினாலும் அது என்ன அந்த சிந்தனைகள் எண்ணங்களாக மாறும்போது, அந்த சிந்த எண்ணங்கள் வேலையாக மாறும்போது, செயல்களாக மாறும்போது எவ்வளவு தீவிரமாக இருக்கும் என்பதற்கு இது ஒரு உதாரணம். ஆகையால் நாம் எண்ணக்கூடிய எண்ணங்கள், நாம் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எதுவா எது ஆகிறாயோ அது, எது நினைக்கிறாயோ அதுவே ஆகிறாய். நாம் நினைக்கக்கூடிய நினைக்கக்கூடிய விஷயங்கள் மிக கவனாக கவனமாக நல்ல எண்ண விஷயங்களை நினைத்தால் நாம் மாபெரும் காரியங்களை சாதிக்க முடியும் என்று சுவாமி விவேகானந்தர் விஷயத்திலே கூறுகிறார். ஆகையால் நான் இந்த மைதானத்திலே இரண்டு வீரர்கள், இரண்டு கல்லூரி வீரர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன நினைக்கிறார்களோ அதுவே ஆவீர்கள். ஆகையால் நினைத்த விஷயங்கள் நல்ல விஷயங்களாக நினைத்து ரெண்டு அணிகளும் நல்ல நட்புடன் நாம் இந்த விளையாட்டிற்காக விளையாடாமல் நட்புக்காக விளையாடி நாம் நம்முடைய நட்பை மீண்டும் வளர்த்து யூனிட்டி இன் டைவர்சிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயங்கள், நம்ம எண்ணங்களில் எண்ணங்களில் கருத்துக்களில் வேறுபாடு இருந்தாலும் நாம் எல்லோரும் இந்த மைதானத்திலே கூடி ஒன்றாகி இருக்கிறோம் என்பதையும் நாம் இந்த நேரத்திலே நான் கூறிக்கொண்டு, இந்த விளையாட்டு வீரர்கள் உடன் வந்த அனைவருக்கும் இறைவனுடைய பரிபூர்ண ஆசியும் அருளும் கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் பிரார்த்திக்கொண்டு, இங்கே கூடியுள்ள அனைவருக்கும் இறைவனுடைய அருள் கிடைக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன்.
தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அடுத்ததாக வரவேற்புரை இடம்பெற இருக்கிறது. வரவேற்புரை நிகழ்த்துவதற்காக பட்ஸ்வானா.
அமையும் என்றும் கேட்டுக்கொண்டு அதற்கு ஏற்ற வகையில் கடவுள் எங்களுக்கு இந்த காலநிலையையும் உகந்த ஒரு காலநிலையாக தந்து இந்த நிகழ்வு சிறப்படைவதற்கு அதற்கு ஒத்துழைப்பு வழங்கி நிச்சயமாக அது சிறப்பான நிகழ்வாக நடத்தி வைப்பார் என்பதையும் நம்பி
உபதலைவராக இருக்கின்ற கே கிருஷாந்தன் அவர்கள், அடுத்ததாக வி தக்ஷரன் அவர்கள், அடுத்ததாக ஜி வேணுஷாந்த், M Manosha Manoshanthan, S Ranjith, P K Lakshan, N Abhilash, Y Bhagirathan, S Jana Janakan.
முப்பத்தி அஞ்சாவது ஓவரில் நாங்கள் ஆட்டோமேட்டிக்காக எல்லாரும் ஓட்டம் நீங்கள் எடுக்காட்டி அதை நீங்கள் எங்களுக்கு செட்டிங் கொண்டு சிக்ஸ்டீன் ஓவர்ஸில் ஒரு பிரேக், தேர்ட்டி டூவில் ஒரு பிரேக், டைம் எடுக்க வேண்டாம். கேப்டன் தான் எங்களோட கண்டக்ட் பண்ணணும், வேறு யாருமே எங்களோட செய்யக்கூடாது.
வாட்டர் பிரேக் எங்கே எடுக்கணும்னா விக்கெட் விழுந்தா மட்டும் வந்து.
விக்கெட் விழுந்தா மட்டும் எடுங்க.
நன்றி. நன்றி. Battle of the Gold என்று வர்ணிக்கப்படுகின்ற நாணய சுழற்சியை வெற்றி பெற்ற சிவானந்தா தேசிய பாடசாலை அணியினுடைய தலைவர் தங்களுடைய அணியினை முதலில் துடுப்படுத்த அளவுக்கான இணக்கத்தினை வெளிப்படுத்தியதன் பிரகாரம் கோணேஸ்வர இந்து கல்லூரி அணியினர் களத்தடுப்பில் தமது வியூகங்களை வகுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக களம் நுழைந்திருக்கின்றார்கள். சிவானந்தா தேசிய பாடசாலையுடைய அணியுடைய அணி வீரர்கள் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் களம் நுழைந்திருக்கிறார்கள். ஒரு வீரரை தயவு செய்து எமது பிரதான அரங்கிற்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கோணேஸ்வர இந்து கல்லூரி சார்பாக ஒரு வீரரையும் எமது பிரதான அரங்கிற்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று வீரரையும் எமது அரங்கிற்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கோணேஸ்வரா இந்து கல்லூரியுடைய
சிறப்பான முறையில், மகிழ்ச்சிகரமான முறையில் இந்த எங்களுடைய மட்டக்களப்பு பிராந்தியத்தில் இந்த பாடசாலையில் இருபத்தி இரண்டாவது ஒரு நிகழ்வாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே இது ஒரு பொன் சமராக அல்லாது ஒரு பொன் சமாதான விழாவாக ஒவ்வொரு ஆண்டும் மலர வேண்டும். அதன் மூலம் எங்களுடைய கிழக்கு மண்ணினுடைய மகிமை பெருக வேண்டும். அதனூடாக நாங்கள் ஒற்றுமையான நல்ல சீரொழுக்கமான மாணவர்களை உருவாக்குகின்ற பாடசாலைகளாக எங்களுடைய பாடசாலைகள் விளங்க வேண்டும். ஏனைய பாடசாலைகளுக்கு ஒரு முதல் வழிகாட்டியான பாடசாலையாக இது இதுவும் இந்து கல்லூரியும் விளங்க வேண்டும் என்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
சிநேகபூர்வமான வெற்றி கிண்ணத்துக்கான கிரிக்கெட் ஆட்டத்தின் ஆரம்ப கர்த்தாவாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற எமது மதிப்புக்குரிய தண்டாயுதபாணி அவர்கள் இந்த நிகழ்வில் முதன்மை விருந்தினராக கலந்து சிறப்பித்தது எங்களுக்கு ஒரு மகிழ்வான நிலையம். அதே நேரம்.
இந்த போட்டிக்கு நடுவர்களாக கடமையாற்றிய வஜிதரன்.
அதற்காக நாம் அன்போடு அழைப்பது கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய மருத்துவ பீடாதிபதி டாக்டர் கே டி சுந்தர
சிவானந்த தேசிய பாடசாலை வெற்றி கண்டுள்ளது. இன்று சிவானந்த பாடசாலை சிவானந்த இந்த தேசிய பாடசாலை வெற்றி கொண்டதற்கு நாங்கள் எல்லோரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். உங்களுடைய உங்களுக்கு உங்களுடைய பாராட்டுகள். அதே நேரத்தில் நாம் ஒன்று கவனிக்க வேண்டும், அதிபர் கூறியது போல இங்கே பங்கு பற்றி அனைவருமே வெற்றியாளர்கள் தான். முக்கியமாக நீங்கள் திருகோணமலையைச் சேர்ந்த கோணேஸ்வர இந்து மாணவர்களே, நீங்கள் நீங்களும் வெற்றி.
இப்பொழுது திரு பத்மசீலன் அவருடைய தலைமையில் இத்தகைய போட்டிகள் சிறப்பாக அரங்கேற்றப்பட்டிருக்கின்றன. இந்த வகையில் இந்த கல்லூரிகளுடைய நிர்வாகத்திற்கு என்னுடைய நன்றிகளை கூறுவதோடு, நாங்கள் இரண்டு கல்லூரிகளும் இரண்டு வேறு மாவட்டங்களில் இருந்தாலும் கூட இந்த பிணைப்பு இறுக்கமாக இருக்க வேண்டும். நாங்கள் ஒரு மிஷன் மாணவர்கள் என்ற அடிப்படையிலே, மிஷனுடைய கல்லூரிகள் என்ற அடிப்படையிலே நாங்கள் ஒன்றிணைந்து நாங்கள் விளையாட்டுத் துறையிலும் கிரிக்கெட் துறையிலும் வளர வேண்டும். அது மாத்திரமல்ல, கல்வியிலும் ஒழுக்கத்திலும் ஒரு சீர்மை பெற்ற மாணவர்களாக நாங்கள் வளர வேண்டும். அத்தகைய ஒரு மாணவர் பரம்பரையை தான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இந்த விளையாட்டு என்பது மாணவர்களுடைய ஒழுக்கத்தை பாதிக்கின்ற ஒரு விடயமாக அமைந்துவிடக் கூடாது. சில சந்தர்ப்பங்களிலே நாங்கள் அத்தகைய நிகழ்ச்சிகளை நாங்கள் கண்டிருக்கின்றோம். அதாவது விளையாட்டு நோக்கத்திற்காக செல்லுகின்ற மாணவர்களுடைய சில ஒழுங்கமைந்த சில சில விடயங்கள் அந்த ஒழுங்குக்கு பிறழ்வாக நடந்து கொள்ளும் பொழுது அது அந்த ஆசிரியரை, அந்த அதிபரை, அந்த பாடசாலையை பாதிக்க வைக்கின்றது. அது சில வேளையிலே அந்த ஊரையும் அந்த மாவட்டத்தினுடைய பெயரையும் கூட கெடுத்துவிடும். ஆகவே விளையாட்டிலே ஈடுபடுகின்ற எங்களுடைய மாணவர்கள் மிக நிதானத்தோடும் தங்களுடைய கல்லூரிகளுடைய அந்த ஒழுங்கமைந்த அந்த பெயரை பாதிக்க வைக்காத விதமாக மிகுந்த ஒழுக்கத்தோடு அவர்கள் நடந்து கொள்ள வேண்டும். அந்த கட்டுப்பாடு, ஒழுக்கம் என்பவை விளையாட்டினூடாக நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய மிகச்சிறந்த பண்புகளாக இருக்கின்றது. ஆகவே அந்த வகையிலே உங்களுடைய அதிபர்கள், உங்களுடைய ஆசிரியர்கள், விளையாட்டுத்துறை பொறுப்பாசிரியர்கள், ஏனைய ஆசிரியர்களுடைய அந்த வழிகாட்டலை நீங்கள் நல்ல முறையிலே பின்பற்றி எதிர்காலத்தில் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் விளையாட்டிலும் சிறந்த மாணவ சமூகங்களாக நீங்கள் வளர வேண்டும் என்று உங்களை வாழ்த்தி உங்களிடமிருந்து விடை.
கலந்து கொண்டிருக்கிறார்கள். மட்டக்களப்பு வலய கல்வி அலுவலகத்தினுடைய வலய கல்வி பணிப்பாளர் திருவாளர் கே பாஸ்கரன் அவர்களும், திருகோணமலை வலய கல்வி அலுவலகத்துடைய பிரதி கல்வி பணிப்பாளர் எஸ் செல்வநாயகம் அவர்களும் நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் உங்களுக்கு அறிய தருகின்றோம். கலந்து கொண்டிருக்கிறார்கள். மட்டக்களப்பு வலய கல்வி அலுவலகத்தினுடைய வலய கல்வி பணிப்பாளர் திருவாளர் கே பாஸ்கரன் அவர்களும், திருகோணமலை வலய கல்வி அலுவலகத்துடைய பிரதி கல்வி பணிப்பாளர் எஸ் செல்வநாயகம் அவர்களும் நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் உங்களுக்கு அறிய தருகின்றோம்.
கிருஷாந்தன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த ஏனைய சக அணி வீரர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். அதுபோன்று சிவானந்த தேசிய பாடசாலையினுடைய தலைவர் we Vibhushan அவர்களுக்கும் மற்றும் மட்டக்களப்பு கல்வி பணிப்பாளர் சிவநாயகம் அவர்களுடன் தந்த அவருடைய பரிசினை பற்றி செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நிகழ்வில் கலந்து கொண்ட பிரதி கல்வி பணிப்பாளர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. அந்த விருதினை வழங்கி வைக்கின்ற பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தினுடைய பழைய மாணவர் சங்கத்தினுடைய தலைவர் டாக்டர் கே பி சுந்தரேசன் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்வில் கலந்து சிறப்பித்த இரண்டாயிரத்தி பதினைந்து பாரிய ஓட்ட இலக்கினை நிர்ணயித்து இருநூற்றி முப்பது என்ற ஓட்ட இலக்கினை நிர்ணயித்து அந்த வெற்றியினை தம்பசப்படுத்திய சிவானந்த தேசிய பாடசாலை அணியினருக்கான அந்த விருது எமது இந்நிகழ்வுக்கான பிரதம அதிதி கிழக்கு மாகாண கௌரவ கல்வி அமைச்சர் எஸ் தண்டாயுதபாணி ஐயா அவர்களால் வழங்கி வைக்கப்பட இருக்கின்றது.